ஹாய், வணக்கம். இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. TNPSCல இருந்து குரூப் 1 நோட்டிபிகேஷன் போய்கிட்டு இருக்கு. இந்த மாசம் கடைசி வரைக்கும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம் இல்லையா? அதே போல குரூப் 4 இதுக்கான நோட்டிபிகேஷன் வந்து இந்த மாதம் இன்னொரு ஒரு வாரத்துல வந்து என்ன செய்ய போகுது அப்படின்னா வரப்போகுது. அது போக குரூப் 2, இந்த குரூப் 2வே பாத்தீங்கன்னா ஜூன் ஜூலைல நோட்டிபிகேஷன் வரப்போகுது. ஸோ இந்த மூணு நோட்டிபிகேஷன், அதாவது குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சில முத்தான மூன்று நோட்டிபிகேஷன் வந்து என்ன செய்யுது அப்படின்னா இந்த வருஷம் இருக்குது. ஸோ பெரும்பாலான நபர்கள் வந்து நம்ம விண்ணப்பிக்கக்கூடியது இந்த குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 எக்ஸாம் தான். ஸோ இந்த மூணு எக்ஸாமுக்கும் நீங்க பயன்படுற மாதிரி நம்ம இன்ஸ்டியூட்ல என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஒரு கிளாஸஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுவும் எப்போ அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஏப்ரல் 28ல இருந்து மே 2 வரைக்கும் என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஒரு வார இலவச வகுப்பு என்ன செய்ய போறோம் அப்படின்னா போட போறோம். ஓகேவா? ஸோ இந்த இலவச வகுப்பு அப்படின்றது ஒரு வாரத்துக்கு கொடுக்குறோம். இந்த ஒரு வாரத்துக்கு தினசரி 10:30ல இருந்து காலையில 10:30ல இருந்து மதியம் 1:30 வரைக்கும் என்ன செய்ய போறோம் அப்படின்னா இலவச வகுப்பு என்ன செய்ய போறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு கொடுக்க போறோம். ஸோ இந்த வகுப்புல உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை வந்து நீங்க எதிர்கொள்வது எப்படி, நீங்க எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா ஈஸியா இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணலாம், எந்தெந்த டாபிக்கு நீங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், சயின்ஸுக்கு எந்த அளவுக்கு கொடுக்கணும், சோசியலுக்கு எந்த அளவுக்கு கொடுக்கணும், மேக்ஸுக்கு எப்படி படிக்கணும், தமிழுக்கு எப்படி படிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த கேள்விகள் குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 தேர்வுகளுக்கான கேள்விகள்லாம் எங்கெங்க இருந்து எந்தெந்த மாதிரி கேள்விகள் கேட்கறாங்க, எந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து எவ்வளவு நுணுக்கமான கேள்விகள் கேட்கறாங்க, எந்த டாபிக்ல வந்து மேலோட்டமாக கேள்விகள் கேட்கறாங்க, இந்த மாதிரி பல தகவல்களோட உங்களுக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த ஒரு வார இலவச வகுப்பு வந்து என்ன செய்ய போகுது அப்படின்னா இருக்க போகுது. ஓகேவா? ஸோ இந்த இலவச வகுப்பு அப்படின்றது ஒன்லி டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 அண்ட் VAO இந்த போட்டித் தேர்வுக்கு ஒரு வாரம் என்ன செய்ய போறோம் அப்படின்னா கொடுக்க போறோம். இதற்கு வந்து முன்பதிவு அப்படின்றது கட்டாயம். ஓகேவா? நீங்க இந்த ஒரு வாரம் இந்த அறிமுக வகுப்புல நீங்க கலந்துக்கணும், ஃப்ரீ கிளாஸ்ல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா முன்பதிவு செய்யணும். ஓகேவா? ஸோ இந்த வகுப்பு எங்க வச்சு நடக்க போகுது அப்படின்னா நம்முடைய தென்காசியோட மெயின் ஆபீஸ், தென்காசி பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல என்ன செய்யுது அப்படின்னா இருக்குது. தினமலர் பத்திரிகை ஆபீஸ் முத்தூட் பேங்க் மாடியில வந்து என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இருக்குது. இங்க வச்சு என்ன செய்ய போகுது அப்படின்னா இதற்கான வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இதுக்கு முன்பதிவு செய்யக்கூடிய நம்பர் பாத்தீங்கன்னா 7373739876, ஆல்டர்னேட்டிவ் நம்பர் 7373739875. இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்க கால் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த அறிமுக வகுப்புக்கு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா முன்பதிவு செஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு வார முன்பதிவு இந்த வகுப்பு வந்து TNPSC group 1, group 2, group 4 படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் இந்த ஒரு வார அறிமுக வகுப்பு. ஸோ இந்த கிளாஸ் வந்து என்ன செஞ்சாதீங்க அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.